ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். காஷ்மீரில் உள்ள சக்தி பீட கோயில்களை தரிசித்துக் கொண்டு இருக்கோம் நாம இன்னைக்கு தரிசிக்க போவது அன்னையின் வலது கரம் விழுந்த இடமாக கருதப்படும் சாரதா பீடம். இக்கோவில் பதினெட்டு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் போற்றப்படுகிறது. காஷ்யப்ப முனிவர், சாண்டில்ய மகரிஷி ஆகியோர் தவம் செய்த இடமாக இது கருதப்படுகிறது. ஆதிசங்கரர் சர்வஜ்ஞ பீடம் ஏறிய இடமும் இப்புனித தலமான சாரதா பீடமாகும். சாரதா பீடம் என்பது காஷ்மீர் இமயமலையில் நீலம் பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள ஒரு பழமையான சரஸ்வதி தேவிக்கு எழுப்பப்பட்ட ஆலயமாகும். இங்கே சரஸ்வதி தேவி சாரதா என்ற திருநாமத்துடன் திகழ்கிறார். கலைகள் மற்றும் ஞானத்தின் அதிபதியாக விளங்கும் சாரதா தேவி பண்டைய காலத்தில் காஷ்மீரின் மூல கடவுளாக இருந்தார். அதனால தான் காஷ்மீர் சாரதா தேசம் அல்லது சாரதா பீடம் என்று போற்றப்பட்டது. இந்தியா பாகிஸ்தான் நாடுகளின் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரில் இக்கோவில் அமைந்துள்ளது. ஒரு காலத்தில் காஷ்மீர் பண்டிதர்கள் அதிகம் வாழ்ந்த இடமாக இப்பகுதி காணப்பட்டது. ஒரு காலத்துல வேத கல்வி மையமாக புகழ்பெற்று விளங்கியது இந்த தலம். அத்வைத்த தத்துவத்தை போதித்த ஆதிசங்கரர் மற்றும் வசிஷ்டாத்வைதத்தை போதித்த வைணவ குருவான ராமானுஜர் இருவரும் பிரம்மசூத்திரத்திற்கு விளக்க உரை எழுதுவதற்காக சாரதா பீடத்திற்கு வருகை புரிந்துள்ளார்கள். கிபி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டில் சீன பயணி யுவான் சுவாங் சாரதா பீடத்திற்கு வருகை புரிந்து இரண்டு ஆண்டுகள் தங்கி பௌத்தம் தொடர்பான கல்வியை பயின்றதாக குறிப்பிட்டுள்ளார். காஷ்மீர் பண்டிதர் ஆன கல்ஹானா தான் எழுதிய ராஜ தரங்கிணியில் சாரதா பீடத்தை பற்றியும் அதன் சிறப்புகளையும் விவரித்து உள்ளார். எட்டாம் நூற்றாண்டில் பண்டைய இந்தியாவின் புகழ்பெற்ற புனித தலமாக இக்கோவில் விளங்கியது. நாட்டின் பல பாகத்தில் இருந்தும் பக்தர்கள் இக்கோவிலுக்கு சென்று அன்னையை வழிபட்டார்கள் என சரித்திர குறிப்புகள் கூறுகிறது. பதினோராம் நூற்றாண்டில் இந்திய துணைக்கண்டத்தின் மிகவும் பிரசித்தி பெற்ற வழிபாட்டு தலங்களில் ஒன்றாக திகழ்ந்தது என அல்பரூனி தன்னுடைய புத்தகத்தில் இக்கோவிலை பற்றி குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி இரண்டில் காஷ்மீரி முஸ்லிம் சுல்தான் ஜைன் உல் அபிதின் சாரதா பீடத்திற்கு வருகை புரிந்தார். அதை பற்றி பண்டைய காஷ்மீரத்தின் கவிஞர் ஜோனராஜா த்விதீய ராஜதரங்கினி எனும் நூலில் விவரித்திருக்கிறார். இஸ்லாமிய மதத்தினை பின்பற்றுபவனாக இருந்தும் சுல்தான் அன்னை சாரதா தேவியின் மேல் பக்தி கொண்டான். தேவியின் தரிசனம் கோரி அவன் கோவிலுக்குள் சென்றான். ஆனால் அன்னை நேரில் தோன்றாததால் அவர் மீது கோபம் கொண்டான் சுல்தான். அன்னையின் தரிசனத்தை காணாது கோவிலை விட்டு வரமாட்டேன் என கூறி அவன் கோவில் பிரகாரத்திலேயே தங்கி அங்கேயே உறங்கினான். அன்று இரவு அவனுக்கு கனவில் அன்னை சாரதா தேவி காட்சி கொடுத்தார்.
அன்னையின் அருளை பெற்ற அவன் தனது ஆட்சி காலத்தில் இந்துக்கள் மீதான ஜிசியாவை ஒழித்தான். மாடுகள் வெட்டுவதை தன் நாட்டில் தடை செய்தான். சமஸ்கிருத மொழி மற்றும் இலக்கியத்திற்கு ஆதரவாக திகழ்ந்தான். தன் ஆட்சியில் காஷ்மீரை விட்டு வெளியேறிய இந்துக்களை திரும்ப அழைத்தான். தனது நாட்டில் வேதங்களும் தர்ம சாஸ்திரங்களும் தழைத்தோங்க அந்தணர்களுக்கு மானியங்கள் வழங்கி கௌரவித்தான். பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அபுல் ஃபைசல் சாரதா பீடத்தை இந்துக்களின் புனிதமான கோவில் என்றும் காஷ்மீர கட்டடக்கலை பாணியில் கல்லால் கட்டப்பட்ட கோவில், சந்தன மரத்தால் அழகிய வேலைப்பாடுகளுடன் செய்யப்பட்ட கதவுகள் பற்றியும் கர்ப்ப கிரகத்தில் வீற்றிருக்கும் அன்னை சந்தன மரத்தால் ஆனவர் என்றும் விவரித்துள்ளார். இந்த ஆலயத்தில் பல அற்புதங்கள் நிகழ்வதாகவும் விவரித்துள்ளார். ஒவ்வொரு மாதமும் சுக்லபக்ஷ அஷ்டமி அன்று கருவறையில் அம்பிகையின் உருவம் அசைய தொடங்குகிறது என்றும் அவ்வாறு அசைவதால் அசாதாரணமான விளைவு உருவாகும் என்ற நம்பிக்கை திகழ்வதாகவும் விவரித்துள்ளார். சாரதா பீடம் பற்றி பல்வேறு வரலாற்று மற்றும் இலக்கிய நூல்களில் பல இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காஷ்மீரை ஆட்சி செய்த பல மன்னர்களின் கல்வெட்டுகளில் இருந்தும் இக்கோவில் பற்றிய அரிய தகவல்களை நம்மால் சேகரித்துக் கொள்ள முடிகிறது. அவற்றை நாம் அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.